ஆனால் சார் பாலா பாலா பேசுகிற பாருங்க. இப்போ நம்ம கிட்ட ரிட்ஸ் ஒன்று வந்துருக்கு சார். ரெண்டாயிரத்தி பதினாறு சிங்கிள் ஓனர் வண்டி வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறு லாஸ்ட் டிசம்பர்ல எடுத்திருக்காங்க சார். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினேழு எடுத்திருக்காங்க. சிங்கிள் ஓனர் டீசல் வண்டி சார். ரிட்ஸ் எல்டிஐ வந்திருக்கு. இப்போ இதனோட இன்ஜின் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிவிடும் சார். சார் இது டீட்டெயில் இப்போ இன்ஜின் பார்த்தோம். இன்ஜின் நல்லா தெளிவாக இருக்குது. வண்டி வந்து ஃபுல் பெயிண்ட் இருக்குது. இது வந்து டி போர்ட் சரண்டர் வண்டி சார். ரெண்டாயிரத்தி பதினாறு லாஸ்ட் பதினேழு கிட்ட எடுத்திருக்காங்க டிசம்பரில். சிங்கிள் ஓனர் வண்டி, இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இப்போ இன்டீரியர் அவுட்லாம் செக் பண்ணிவிடுவோம். பாருங்க சார், எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்க. நல்லா குவாலிட்டியாக நல்லா தரமாக. அது மழை வந்ததுனால அப்படி தெரியுது. வண்டி பாருங்க, நல்லா தெளிவாக இருக்குது சார். ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும் சார் இந்த வண்டியில். உள்ளெல்லாம் பாருங்க, எவ்வளோ சுத்தமாக இருக்குது பாருங்க. ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் கிலோமீட்டர் தான் லைவ் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும் சார். இன்டீரியர்லாம் பாருங்க. ஷீட் கவர்லாம் நல்லா லெதர் ஷீட் கவர் போட்டிருக்காரு. பின்னாடிலாம் செக் பண்ணிடுவோம். ஃபர்ஸ்ட் பின்னாடி சீட் கவர்லாம் பாருங்க. இன்டீரியர்லாம் பாருங்க சார், நல்லா தெளிவாக இருக்கும் சார். தெளிவாக இருந்தால் மட்டும் தான் வீடியோ பண்ணுவோம். ஃப்ரண்ட் எல்லாம் பாருங்க. என்ன குறை இருக்கோ குறை நிறைய சொல்லி வித்துருவோம் சார். இது வந்து டி போர்டு சரண்டர் வண்டி தான், பியூர் ஓன் போர்டு கிடையாது. டி போர்டு சரண்டரில் ஏசி பவர் ஸ்டேரிங் மட்டும் தான் வந்துடும். ஒரு லட்சம் கிலோமீட்டர் தான் ஓட்டிருக்காரு. நிறைய யூஸ் பண்ணல அவரு. ஒரிஜினல் கிலோமீட்டர் தான் சார். சார் பின்னாடி தான் அப்படியே செக் பண்ணிடுங்க. இன்னைக்கு இது பியூர் ஓன் போர்டு இருந்ததுன்னா நாலு லட்சத்துக்கு கீழே வண்டி கிடையாது சார். நாலு லட்சம் நாலு லட்சம் வித்துட்டு இருக்கு. டி போர்டு சரண்டர்னால தான் கொஞ்சம் கம்மியாக கொடுக்க போகிறோம். வண்டி வந்து நல்ல குவாலிட்டியாக வந்திருக்கு. நீங்கள் எடுத்துகிட்டு போய்ட்டு எதுவும் செலவு பண்ணுற மாதிரி எதுவும் இல்லை சார். இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. நல்ல குவாலிட்டியாக இருக்குது வண்டி, நல்லா தரமாகவும் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு ரிஜிஸ்டர் சார். இது பதினாறு லாஸ்ட்டில் தான், டிசம்பரில் தான் எடுத்திருக்காரு. பாருங்கள், டேஷ்போர்ட்லாம் பாருங்கள். ஷீட் நீங்கள் எடுத்துன்னு போய்ட்டு எதுவுமே செலவு பண்ண தேவையில்ல சார், அப்படியே யூஸ் பண்ணலாம். இந்த பின்னாடியும் பாருங்கள் சார், டாப்பெல்லாம் பாருங்கள். இந்த மழை தண்ணின்றதுனால அப்படி இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. நல்லா சுத்தமாக நல்லா தெளிவாக நல்லா இருக்குது. இப்போ இந்த வண்டி ஃபுல்லாக அப்படியே காமிச்சிருவோம் சார். பாருங்க சார், வண்டி எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். அந்த மழை பெஞ்ச நாள் அப்படி இருக்குது.
பாருங்க, ஒரு டென்ட்டு, கிராச்சஸ்ஸு, டஸ்ட்டு, இந்த ரெஸ்டாந்து, துருப்பு, அது மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. அப்படியே நீங்கள் எடுத்துன்னு போய் யூஸ் பண்ணலாம். அது வந்து ஒரு டீசல் வேரியன்ட் வண்டி சார் இது. நல்லா மைலேஜ் தரக்கூடிய வண்டி இது. இருபது இருபத்தி ரெண்டு சாலிடராக வந்துடும் சார் உங்களுக்கு மைலேஜ். வண்டி பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குது. இப்போ என்னோட டீட்டெயில் மறுபடியும் சொல்லியிருப்பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு சிங்கிள் ஓனர் வண்டி சார். ரெண்டாயிரத்தி பதினாறு டிசம்பர்ல எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினேழு கிட்ட எடுத்திருக்காங்க. ஒரு ஓனர், ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் கிலோமீட்டர். மாருதி ரிட்ஸ் சார் இது. மாருதி ரிட்ஸ் ரெண்டாயிரத்தி பதினாறு சிங்கிள் ஓனர் வண்டி. இன்சூரன்ஸ் லைவ் இருக்கு. ஏசி பவர் ஸ்டேரிங் மட்டும் வந்துடும். இது வந்து டீசல் வண்டி சார் இது. கஸ்டமர் கோட் பண்ணுறதால பார்த்தீங்கன்னா மூணு மூணே கால் சொன்னார். மூணு ரூபா சார், அவ்வளோலாம் போகாதுன்ட்டு ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க. அதுவும் பிக்சர் கிடையாது சார். நேரில் வாங்க. நேரில் வந்து முடிஞ்ச- ஓட்டி ஓட்டி பாருங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. வண்டி பிடிச்சிருந்தா எவ்வளோ முடியுமோ அவ்வளோ குறைச்சி கஸ்டமர்கிட்ட பேசி வாங்கி தரலாம் சார். ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் கேட்குறாரு. அது பிக்சர் கிடையாது. நேரில் வாங்க, எவ்வளோ முடியுமோ அவ்வளோ குறைச்சி பண்ணலாம் சார். சிங்கிள் ஓனர் வண்டி, டீசல் வண்டி சார். நீங்கள் எங்கன்னா செக் பண்ணிட்டு வாங்க. வண்டி நல்லா தரவா வந்திருக்கு. நல்ல குவாலிட்டியான வண்டி வந்திருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. எவ்வளோ முடியுமோ குறைச்சி பண்ணி தரலாம் சார். அது பிக்சர் கிடையாது. நேரில் வாங்க. இப்போ தான் வந்தது. ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு ரிஜிஸ்டர் மாடல் இது. ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர் வண்டி தான் சார் இந்த வண்டியும். இது வந்து பேப்பர் வந்து சரண்டருக்குள்ள போயிருக்கு. இது டீ போர்ட் சரண்டர் வண்டி தான் சார். ரெண்டாயிரத்தி இது வந்து பாருங்க, மழை தண்ணி நாள் இப்படி இருக்கு. பியூர் நல்ல சில்வர் சார் இது. சில்வர் கலர்ல வண்டி வந்திருக்கு. டீ போர்ட் சரண்டர் வண்டி தான் இதுவும். இது புக் வந்தது சார். இது டீட்டெயில் போடுறேன். இப்போ வண்டி இருக்கு, பாத்துக்கோங்க. யாருன்னா வேணும்னா கான்டாக்ட் பண்ணுங்க சார். ஆல்ரெடி இந்த வண்டி வீடியோ பண்ணிருப்போம். ரெண்டாயிரத்தி பத்து சிங்கிள் ஓனர் வண்டி, டாடா விஸ்டா. விஸ்டால quadra jet engine, single owner வண்டி, A C power steering power வந்து சார். டீசல் வண்டி சார் இது. ஆல்ரெடி வீடியோ போயிட்டு இருக்கு பாருங்க. கஸ்டமர் ஒன்று அறுபது ஒன்று அறுபத்தஞ்சு சொல்லிட்டு ஒன்று ஐம்பது ஃபைனலாக கொடுத்துலாம் சொல்லியிருக்காரு. நேரில் வந்து பாருங்க சார். சார் டாடா இண்டிகோ ரெண்டாயிரத்தி பதிமூணு, மூணு ஓனர் கண்டிஷன் இருக்கு. A C power steering power window, central lock, L X variant sir இது. A C power steering power window, central lock, mirror adjustment எல்லா ஆப்ஷனும் வந்துருது. ஏசி ஒர்க்கிங், இன்ஜின் நல்ல கண்டிஷன் இருக்கு. டீசல் வண்டி சார் இது. இது கஸ்டமர் ஒன்று அறுபத்தஞ்சு கேட்டிருந்தாரு. ஒரு ஒன்று அறுபது பண்ணலாம் சொல்லியிருக்காரு. நேரில் வாங்க சார். இன்னும் எவ்வளோ முடியுமோ எதனா பேசி பண்ணி தரலாம். நேரில் வந்து பாருங்க. ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி ஒன்பது single owner Hyundai Verna, single owner, F C December இருக்கு சார். ஒன்று அறுபது ஃபைனலாக கிடைக்கும் சார். இந்த வண்டி வரும்போது டீசல் வண்டி sir. A C power steering power window வந்துடும். டீசல் வண்டி சார். இந்த வண்டி போகிறேன் சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு single owner Maruti Ertiga Z I sir இது. ஆல்ரெடி வீடியோ பண்ணி பண்ணியிருப்போம். சிங்கிள் ஓனர் வண்டி, A C power steering power window, alloy wheel, double air bag எல்லாமே வந்துடும் சார். இது கஸ்டமர் கோட் பண்ணல ஆறு ரூபா கேட்டிருந்தாரு, ஆறே முக்கால் கேட்டிருந்தாரு. லாஸ்ட்டாக இப்போ ஆறு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபா கேட்குறாரு. நேரில் வாங்க. ஏன்னா ஒரு சின்ன வித்தியாசத்தில் என்ன பேசி பண்ணி தரலாம் சார். நேரில் வாங்க சார். டாடா சுமோ விக்டா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டு ஓனர், பியூர் ஓன் போர்டு வண்டி, ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கும். ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் வந்துடும் சார். இது கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு தொண்ணூறு கேட்டிருக்காரு. நேரில் வாங்க. முடிஞ்ச அளவுக்கு என்ன குறைச்சி கொஞ்சம் குறைச்சி பேசி பண்ணி தரலாம் சார். சார் செவர்லெட் வந்து என்ஜாய், செவர்லெட் என்ஜாய் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு, ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கு. பியூர் ஓன் போர்டு வண்டி sir. A C power steering power ரெண்டு வந்துடும். நாலு tyre new brand tyre sir. A C ஒர்க்கிங்கோட இருக்கு சார். நான் நாலே கால் லட்ச ரூபா சொல்லியிருந்தாரு. நாலு வருஷம் என்னாச்சும் ஒரு சின்ன வித்தியாசம் பண்ணி தரலாம். நேரில் வந்து பாருங்க சார். வண்டி நல்லா சுத்தமாக நல்லா குவாலிட்டியாக இருக்குது சார்.
சார். வண்டி எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். என்ஜாய் வந்து நீங்கள் லோ பட்ஜெட்டில் வண்டி கிடையாது சார். வண்டி நல்லா தரமாக வந்திருக்கு. நான் ஆல்ரெடி வீடியோ போயிட்டு இருக்கு நம்ம சேனலில். ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பதினஞ்சு ரிஜிஸ்டர், ரெண்டு ஓனரு, பியூர் ஓன் போர்டு வண்டி சார். இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னைக்கு செவன் சீட் வண்டி ரொம்ப மார்க்கெட்டில் வந்து கம்மியாக தான் சார் கிடைக்க கிடைச்சிட்டு இருக்கு. எர்டிகாலாம் பார்த்தீங்கன்னா ஏழு லட்ச ரூபா, ஆறு லட்ச ரூபா கம்மி கிடையாது. வெறும் நாலு லட்ச ரூபா இந்த வண்டி தரேன் சார். நேரில் வந்து பாருங்க. ரெண்டு ஓனர் வண்டி பாருங்க சார், எவ்வளோ சுத்தமாக இருக்கு பாருங்க. இந்த மழை தண்ணிக்காக தான் இருக்கு சார். ஆல்ரெடி இந்த வேகனார் வீடியோ போயிட்டு இருக்கு பாருங்க. ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டு ஓனர் வண்டி சார். ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும். எஃப்சி அஞ்சு வருஷம் எடுத்து கொடுத்துறாரு. ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் லைவாக போட்டு கொடுத்துறாரு. ஒன்று நாற்பது வரை ஃபைனலாக கிடைக்கும் சார். நேரில் வந்து பாருங்க. ரெண்டாயிரத்தி ஆறு வேகனார், ரெண்டு ஓனர் சார். இந்த இனோவா வீடியோ வீடியோ போடலான்ட்டு வச்சிருந்தோம். அதுக்குள்ள வந்து லோக்கல் கஸ்டமர் வந்து வண்டி எடுத்துட்டாரு. இந்த வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு சார். இந்த வண்டி முடிஞ்சிச்சு சார். அடுத்து ஒரு சேண்ட்ரோ வந்திருக்கு. இது டீட்டெயில் வந்த உடனே அப்டேட் பண்ணுறோம். ரெண்டாயிரத்தி ஏழு சிங்கிள் ஓனர் வந்து சார். எக்ஸோ வந்திருக்கு. இந்த டீட்டெயில் வந்த உடனே அப்டேட் பண்ணுறோம் சார். இந்த வண்டி A C power steering power window central lock alloy wheel எல்லாமே வந்துடும் சார் இந்த வண்டி. Sir Toyota Etios G D already video பண்ணியிருக்கோம். ரெண்டாயிரத்தி பன்ன பதினொன்றுக்கு பன்னெண்டு ரிஜிஸ்டர், ரெண்டு owner, pure own board, A C power steering power window central lock double air bag, நாலு டயர் நியூ பிராண்ட் டயர் எல்லாம் வந்துடும் சார். ஒரு செடான் வண்டியில் இது ஒரு நல்ல வண்டி சார். இது நல்ல மைலேஜ் வரும். இந்த வண்டி யாருன்னா தேவைப்படா தேவைப்பட்டால் கால் பண்ணி எடுத்துக்கோங்க. T N twenty three local registration sir இது வண்டி பாருங்க, நல்லா தரமாக இருக்குது சார். இப்போ நம்மகிட்ட என்னென்ன வண்டி இருக்குது எல்லா வண்டியும் காமிச்சிருக்கோம். உங்களுக்கு என்ன வண்டி வேணுமோ வந்து கால் பண்ணிட்டு வந்து எடுத்துக்கோங்க. பாலா கார்ஸை பொறுத்தவரை வண்டி வந்துட்டே இருக்குது சார், கொடுத்துட்டே இருக்கோம். நே நேற்று வரும்போது ஒரு நாலு வண்டி கொடுத்துட்டோம். விநாயகர் சதுர்த்திக்கு ஒரு நாலு வண்டி கொடுத்துட்டோம். வண்டி வருது, வீடியோ பண்ணலாம்னு வைக்கிறதுக்குள்ள வண்டி வந்து அப்படியே எடுத்துட்டு போயிறாங்க. வீடியோவும் போட முடியல. யாருக்கு என்ன வண்டி வேணுமோ நேரில் வந்து பார்த்து கால் பண்ணி எடுத்துக்கோங்க சார். வண்டி வருது சார். வந்த உடனே சரி வீடியோ போடலாம்னு நினைக்கிறோம். அதுக்குள்ளே வீடியோ போடாமல் வண்டி சோல்டு நான் சோல்டு வீடியோ மட்டும் போட முடியல. நீங்களும் உங்களுக்கு தேவைப்பட்டா வந்து கால் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்மக்கிட்ட இருக்கிற வண்டியெல்லாம் போட்டிருக்கோம், வந்து பாருங்கள். எல்லா வண்டியும் நம்மக்கிட்ட இருக்குது. இந்த எர்டிகாவும் நல்லா குவாலிட்டியாக வந்திருக்கு சார், தரமாக வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலு சிங்கிள் ஓனர் ஜெட்டிஐ சார். இது டாப் வேரியன்ட் வண்டி. இன்றைக்கி வெளி மார்க்கெட்லாம் ஏழரை லட்சத்துக்கு ஏழு லட்சத்துக்கு கம்மி வண்டி கிடையாது சார். வெறும் ஆறு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபா பண்ணி தரலாம். நேரில் வந்து பாருங்கள். டாட்டா இண்டிகோ சார் இது. இண்டிகோ இன்னைக்கு வந்து வெரி வெரி லோ ப்ரைஸில் தான் கொடுத்து சொல்லியிருக்கோம். இந்த வண்டி பாருங்கள், எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள். இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. யாருக்குன்னா தேவைன்னா வந்து கால் பண்ணி எடுத்துக்கோங்க சார். ஒரு செடான் டைப்பில் ஏதோ ஒரு நல்ல வண்டி, நல்ல மைலேஜ் வரும் சார். இருபத்தி ரெண்டு சாலிடராக வரும். இண்டிகோவில் எல்எக்ஸ் வேரியண்ட் சார் இது. ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோலாம் வந்துடும். எர்டிகா பாருங்க சார், எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள். இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்க சார், எவ்வளோ சுத்தமாக இருக்குது பாருங்க. என்ன வேணும்னா வந்து கால் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ நம்ம கிட்ட இருக்கிற வண்டி எல்லா வண்டியும் காமிச்சிருப்போம் சார். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு பாலா கார்ஸ் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி காட்பாடி சித்தூர் பஸ் ஸ்டாண்ட் வீட்டுக்கு போகிற ரோட்ல அமைச்சிருக்கு. பழைய காட்பாடி சித்தூர் பஸ் ஸ்டாண்ட் வீட்டு போகிற ரோட்ல அமைச்சிருக்கு. யாருக்கு என்ன வண்டி வேணுமோ பாலா கார்ஸை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க சார். நம்ம போடுற அடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வரும். ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க சார். உங்களுக்கு என்னென்ன வண்டி, என்னென்ன லோ பட்ஜெட், ஹை பட்ஜெட் எல்லாம் நம்ம கிட்ட இருக்கு. என்ன வண்டி தேவையோ கால் பண்ணிட்டாங்க சார். நன்றி, வணக்கம் சார்.